அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாம் ஒவ்வொரு நாளும் பார்த்து வரக்கூடிய துஆக்களினுடைய தொடரில் இன்று நாம் பார்க்க இருக்கின்ற விடயம் என்னவென்றால், நாம் இந்த தஸ்பீஹை ஒவ்வொரு நாளும் ஓதி வருகின்ற பொழுது அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய தேவைகள் அனைத்தையும் அல்லாஹ் பூர்த்தி செய்து தருகின்றான். நம்முடைய துஆக்கள் அனைத்தும் கபூலாகும். அந்த அளவுக்கு சிறந்த, மிகச்சிறந்த ஒரு தஸ்பீஹை தான் நாம் இன்றைய வீடியோவில் பார்க்க இருக்கின்றோம். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த தஸ்பீஹை அதிகமாக நாம் ஓதுவோம். நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஓதிய ஒரு தஸ்பீஹ். நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் நெருப்பிலே எரியப்பட்ட பொழுது நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடத்திலே மலக்குமார்கள் வந்து கேட்கிறார்கள், நாங்கள் அல்லாஹ்விடம் சென்று உங்களுக்கான உதவிகளை பெற்று தரட்டுமா என்று கேட்டதற்கு நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கூறினார்கள், நானே என்னுடைய ரப்பிடம் நானே பிரார்த்தனை செய்கின்றேன் என்று அவர்கள் கேட்ட ஒரு துஆ. இதனை ஓதுவதன் மூலமாக அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய எல்லா காரியங்களையும் சீராக்கி தருகின்றான். எல்லா சூழ்நிலைகளிலும் அல்லாஹ் நமக்கு வெற்றியை வழங்குவான். மிகவும் சிறந்த ஒரு துஆ. ஹஸ்புனல்லாஹு வ நிஅமல் வக்கீல், நிஅமல் மௌலா வ நிஅமன் நசீர். ஹஸ்புனல்லாஹு வ நிஅமல் வக்கீல், நிஅமல் மௌலா வ நிஅமன் நசீர். அல்லாஹுவே எங்களுக்கு போதுமானவன், அவனே எங்களுக்கு சிறந்த பாதுகாவலன், அவன் பாதுகாப்பதிலும் மிகச் சிறந்தவன், இன்னும் உதவி செய்வதிலும் மிகவும் சிறந்தவன் என்று பொருள்படக்கூடிய இந்த தஸ்பீஹை ஓதி நாம் அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செய்வோம்.